Hi, hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு 10th standard கணக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்குற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 5 ஆயத்தொலை வடிவியல். இந்த சாப்டர் தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்குற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா சாய்வு வெட்டுத்துண்டி வடிவம், slope intercept form. So இந்த டாபிக் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். சாய்வு வெட்டுத்துண்டு வடிவம், slope intercept form. So expression சாய்வு வெட்டுத்துண்டு வடிவம் என்ன சொல்லி பார்த்துலாம். நேர்குத்தற்ற அனைத்து நேர்கோடுகளும் ஒய் அச்சை ஒரு புள்ளியில் வெட்டும். புள்ளியின் ஒய் ஆயத்தொலைவை ஒய் வெட்டுத்துண்டு என்று அழைக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ் ஒய் ரெண்டு ஆக்சிஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நேர்குத்தற்றனா அதாவது இந்த மாதிரி வெர்டிக்கல் ஒய் ஆக்சிஸ் மாதிரி வெர்டிக்கல் லைன் இல்லாமல் எந்த ஒரு லைன் வரைஞ்சாலும், ஸோ இப்படி இந்த ஒரு லைன் வரைஞ்சாலும், இப்போ ஃபிளாட்ல எப்படி ஒரு லைன் வரைஞ்சாலும் அதை ஒய் ஆக்சிஸ்ல கட் பண்ணும். அதான் சொல்றாங்க நேர்குத்தற்ற அனைத்து நேர்கோடும் ஒய் அச்சை ஒரு புள்ளியில் வெட்டும். ஸோ இந்த லைன் இந்த பாயிண்ட்லையும் இந்த லைன் இந்த பாயிண்ட்லையும் கட் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படின்னு ஒய் ஆயத்தொலைவு, அதாவது இந்த 0.0லேருந்து இந்த லைன் ஒயில எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கு, இந்த லைன் வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கு, அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒய் வெட்டு துண்டு. அதாவது ஒய்யை வந்து எந்த பாயிண்ட்ல கட் பண்ணுதோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒய் வெட்டு துண்டுன்னு சொல்றாங்க. கோட்டின் சாய்வு எம் மற்றும் ஒய் வெட்டு துண்டு சி எனில், ஸோ இந்த ஒய் வெட்டு துண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கட் பண்ணும்போது இங்கே ஒய்யோட வேல்யூ என்ன, அதுதான் சிங்கிற வேல்யூ எனில் அந்த நேர்கோட்டின் சமன்பாடு. ஸோ அதாவது சாய்வும் அந்த ஒய் வெட்டு துண்டு இருக்கிற பேஸ் பண்ணி ஒரு சாய்வு வெட்டு துண்டு வரையும் வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன formula? So y equal to mx plus c. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாய்வு, ஒய் வெட்டு துண்டு, அதாவது ஒய் வெட்டு துண்டு வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா சி. சமன்பாடு சாய்வு துண்டு வடிவமாகும். ஸோ இந்த சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா சாய்வு வெட்டு துண்டு வடிவம். ஸோ சாய்வு வெட்டு துண்டுன்னு வந்துச்சுன்னா y equal to mx plus சிங்கிற சமன்பாடு வச்சு தான் ரிசால்வ் பண்ணணும். ஒரு கோட்டின் சாய்வு m not equal to 0. So m not equal to 0 ஆகும் எக்ஸ் வெட்டு துண்டு டிஎன்எல். அதாவது இப்போ எப்படி எக்ஸ் ஒய்ல வெட்டுது அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ல ஒரு லைன் வெட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒய்யை வெட்டாம அந்த மாதிரி வந்துச்சுன்னா டிஎன்எல் அந்த நேர்கோட்டின் சமன்பாடு y equal to mx minus d, y into m into x, அதாவது mx plus சின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி mx minus mdன்னு வரும் சொல்லும். ஸோ அதாவது ஃபார்முலா படி பார்த்தீங்கன்னா y equal to m into x minus d. So அப்போ சாய்வும் கொடுத்து ஒய் எடுத்து பாயிண்ட் கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஃபார்முலா வந்து y equal to mx plus c அதாவது y equal to m into x minus d.
சாய்வு எம் உடைய ஆதிப்புள்ளி வழிச்செல்லும் நேர்கோட்டின் சமன்பாடு. அதாவது பார்த்தீங்கன்னா ஆதிப்புள்ளி வழினா இப்போ இந்த இடத்துல போச்சுன்னா ஒயோட வழி என்ன வரும்? ஜீரோ வந்துடும். ஸோ அப்போ ஒயோட வழி வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ வந்துச்சுன்னா சி வேல்யூ ஜீரோ. அப்போ என்ன ஆகும்? ஒய் ஈக்குவல் டு எம்எக்ஸ் மட்டும் தான் இருக்கும். ஸோ அப்போ ஆதி வழியில் செஞ்சுன்னா ஒய் ஈக்குவல் டு எம்எக்ஸ்ங்கிறது அதோட சாய்வு வெட்டு துண்டு வடிவம் ஃபார்முலா. எடுத்துக்காட்டு, பின்வரும் விவரங்களை பயன்படுத்தி நேர்கோட்டின் சமன்பாடு காண்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சாய்வு 5 மற்றும் ஒய் வெட்டுத்துண்டு -9, சாய்வு கோணம் 45 டிகிரி, ஒய் வெட்டுத்துண்டு 11. ஸோ இது ரெண்டுத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நேர்கோட்டின் சமன்பாடு கேட்குறாங்க. தீர்வு, இங்கு சாய்வு ஈக்குவல் டு 5, ஒய் வெட்டுத்துண்டு equal C equal to -9. நமக்கு சாய்வுனா முன்னாடியே தெரியும், m equal to 5, c equal to -9. நம்ம ப்ரீவியஸ் லைனில் பார்த்துருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா சாய்வு வெட்டுத்துண்டு வடிவத்துக்கான ஃபார்முலா என்னன்னு சொல்லிட்டு. ஸோ அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா நேர்கோட்டின் சமன்பாடு. ஸோ சாய்வு வெட்டுத்துண்டு கொடுத்துட்டாங்கன்னா y equal to mx plus c தான் ஃபார்முலா. அப்போ அதில் நம்மளுக்கு சியோட வேல்யூ -9 தெரியும், சப்போர்ட் பண்ணிட்டோம். அதே மாதிரி சாய்வோட எம்மோட வேல்யூ வந்து 5 தெரியும். Y equal to 5x minus 9. அப்போ இதெல்லாம் ஒரே சைடில் கொண்டு வரணும், ஏன்னா நேர்கோட ஃபார்ம் பண்ணணும். ஸோ 5x minus 9 இங்கே இருக்குது, ஒய் சைடு போகும்போது 5x minus y minus 9 equal to 0. So ஒரு நேர்கோட்டின் சமன்பாடுன்னு கேட்டாங்கன்னா இன்சைட் ஜீரோ இருக்கிற மாதிரி மொத்த வேல்யூ இங்கே கன்வெர்ட் பண்ணி நீங்கள் எழுதுனீங்கன்னா அதான் நேர்கோட்டின் சமன்பாடு. ஸோ இந்த மாதிரி சாய்வும் வெட்டுத்துண்டு கொடுத்தா இந்த மாதிரி கண்டுபிடிக்கணும். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தீட்டா ஈக்குவல் 45 டிகிரி கொடுத்துட்டாங்க, ஒய் வெட்டுத்துண்டு கொடுத்தாங்க சி 11 சொல்லிட்டு. ஸோ நமக்கு தீட்டா கொடுத்தா சாய்வு கண்டுபிடிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸாக நம்ம கோட், அதாவது கோட்டின் சாய்வு கண்டுபிடிக்கிற டாபிக்ல பார்த்துருக்கோம். அந்த வீக்காண்டு டிஸ்பிளே கொடுக்குறீங்க. அதை பார்த்தீங்கன்னா தெரியும் தீட்டா கொடுத்து எப்படி நம்ம சாய்வு கண்டுபிடிக்கிறதுன்னு. ஸோ இப்போ சாய்வுக்கு ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா m equal to tan theta. Tan 45 டிகிரினா நமக்கு தெரியும், ட்ரிகோனோமெட்ரி டேபிளில் பார்த்துருப்போம். ஸோ அந்த டேபிள் படி வந்து tan 45 டிகிரிக்கு ஒன்று வேல்யூ. என்ன பண்ணுறோம், அதுலேருந்து நம்ம வேல்யூ எடுத்து ஒன்றுன்னு போட்டுக்கிட்டோம். ஸோ இப்போ இது வந்து எம்மோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சாச்சு ஒன்று சொல்லி. நேர்கோட்டின் சமன்பாடு. ஸோ இப்போ நம்ம சாய்வு எடுத்து பார்த்து சாய்வும் அதாவது ஒய் எடுத்து கொடுத்தாங்க நமக்கு தெரியும் அது ஃபார்முலா என்ன. So y equal to mx plus c. C 11 நமக்கு தெரியும், எம் கண்டுபிடிச்சிருக்கோம் ஒன்று. So one into x x தான். So y equal x plus 11. இப்போ சமன்பாடு கண்டுபிடிச்சா ஒய் சைடு வருது x minus y plus 11. So நேர்கோட்டின் சமன்பாடு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்த எடுத்துக்காட்டு, கோட்டின் சாய்வு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நேர்கோட்டோட சமன்பாடு கொடுத்துட்டு என்ற கோட்டின் சாய்வு மற்றும் ஒய் வெட்டுத்துண்டு ஆகிட்டு இருக்காங்க. ப்ரீவியஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா சாய்வு எடுத்துன்னு கொடுத்தாங்க, நம்ம ஒரு சம்பாடு நேர்கோடு சம்பாடு எடுத்தோம். இப்போ நேர்கோடு சம்பாடு கொடுத்துட்டு சாய்வு எடுத்துன்னு கேட்குறாங்க. தீர்வு, கொடுக்கப்பட்ட நேர்கோட்டின் சமன்பாடு. ஸோ அவங்க கொடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 8x minus 7y plus 6 equal to 0.
ஸோ நமக்கு தெரியும் சாய்வு வெட்டுத்துண்டு கண்டுபிடிக்கணும்னா அதோட ஃபார்மெட் கன்வெர்ட் பண்ணணும். அப்போ சாய்வு வெட்டுத்துண்டு ஃபார்முலா என்ன? Y equal mx plus c. So இந்த ஃபார்முலா கன்வெர்ட் பண்ணிட்டோம்னா நம்ம ஈஸியாக எம்மும் சியும் தனியாக ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம்? நமக்கு ஒய் இன்சைட் இருக்கணும். அதனால வந்து ஒய் அன்சைட் கொண்டு போகிறோம். 8x plus 6 அப்படி வச்சுக்கிறோம். அப்போ என்ன ஆகுது? அதாவது இந்த -7 y inside போகும்போது என்ன ஆகுதுன்னா +7y, 8x plus 6 அப்படி இருக்குது. ஸோ 8x plus 6 அப்படி வச்சுக்கிட்டோம். ஸோ நமக்கு இங்கே வெறும் ஒய் மட்டும் தான் இருக்கணும். அப்போ என்ன பண்ணுவோம்? இந்த மொத்த ஈக்குவேஷனும் டிவைட் பை 7 போட்டோம்னா நமக்கு ஒய் கிடைக்குமா? இப்போ டிவைட் பண்ணி போட்டிங்கன்னா இங்கே என்ன ஆகும்? 7 7 கேன்சல் ஆயிரும். இங்கே 8x divide by 7 plus 6 divide by 7 equal to இந்த ஈக்குவேஷன் ஒன்று வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதை கொண்டு போய் இதோட கம்பேர் பண்ணுங்க. 1 equal to y equal mx plus சின்னு ஒப்பிட. ஸோ இப்போ நான் அதை ஒப்பிடணும். ஸோ இந்த ஃபார்முலா படி பார்த்தீங்கன்னா எம் இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? 8/7. ஸோ அப்போ சாய்வு m equal to 8/7. C இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? 6/7. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே மைனஸ் வந்துச்சுன்னா -6/7 இங்கே இடத்துல எழுதணும். ஸோ ஒய் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா c equal 6/7. இப்போ கேட்டால் சாய்வும் ஒய்யும் கண்டுபிடிச்சிட்டோம், ஒய் எடுத்துட்டோம். இதுதான் ரெண்டு சொல்யூஷன். அதனால அந்த ஃபார்முலா திருச்சி ஈக்குவல் பண்ணி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். எடுத்துக்காட்டு அடுத்த ஒரு ப்ராக்டிகல் ப்ராப்ளம். ஸோ அவங்க வரைபடம் கொடுத்துட்டாங்க. ஸோ வரைபடமானது ஒய்ஹெச்சில் ஃபாரன்ஹீட் டிகிரியும், ஸோ அதாவது ஒய்ஹெச்சில் வந்து பண்ண ஃபேரன்ஹீட்னு சொல்லி டிகிரி டெம்பரேச்சர் மென்ஷன் சொல்லுவாங்க, அதையும் எக்ஸ்ஹெச்சில் செல்சியஸ் டிகிரி வெப்பநிலையும் குறிக்கிறது. அதாவது எக்ஸ் ஆக்சில் வந்து செல்சியஸ்னு சொல்றாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சில நியூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரன்ஹீட்ல தான் டெம்பரேச்சர் சொல்லுவாங்க. ஸோ செல்சியஸ் சொல்ல மாட்டாங்க. அப்போ எல்லாரும் சொல்லுவாங்க 100 டிகிரிக்கு மேலே சொல்லுவாங்க, 108 டிகிரி, 105 டிகிரி அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அது வந்து ஆக்சுவலாக மென்ஷன் வந்து ஃபேரன் ஹீட். ஸோ செல்சியஸ்க்கு ஃபேரன் ஹீட்டுக்கும் என்ன டிஃபரன்ஸுங்கிறது இந்த ப்ராப்ளம் கம்ப்ளீட் ஆகும்போது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துட்டாங்க இந்த டயக்ராம் அவங்களே கொடுத்துட்டாங்க. இந்த கோட்டின் சாய்வு மற்றும் வெட்டுத்துண்டு கேட்குறாங்க. அதாவது இந்த கோட்டோட சாய்வும் வெட்டுத்துண்டும் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்க சொல்றாங்க. செகண்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டின் சமன்பாடு எழுது. ஸோ அந்த சாய்வு வெட்டுத்துண்டு வச்சு கோட்டோட சமன்பாடு எழுதணும். இப்போ ப்ரீவியஸ் லைனில் ஒவ்வொரு ப்ராப்ளமாக பார்த்தலாம் அந்த மாதிரி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பூமியின் சராசரி வெப்பநிலை 25 டிகிரி செல்சியஸாக இருக்கும்போது பூமியின் சராசரி வெப்பநிலை ஃபாரன்ஹீட்டில் காணும். ஸோ இப்போ தெரியுதா? அதாவது பூமியோட டெம்பரேச்சர் வந்து டிகிரி செல்சியஸ்ல கொடுத்துட்டு அதோட ஃபாரன்ஹீட்ல எவ்வளோ இருக்குன்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ நம்ம இந்த நேர்கோட சமன்பாடு கண்டுபிடிக்கணும் ஃபர்ஸ்ட். அவங்க கேட்டிருக்காங்க வேணாம். தீர்வு படத்திலிருந்து அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பாயிண்ட் கொடுத்துட்டாங்கன்னா கோட்டின் சாய்வு எப்படி கண்டுபிடிக்கணும் மறுபடியும் பார்த்துருக்கோம். அந்த இதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஒய்ஹெச் ஆயத்தொலை டிஃபரன்ஸ், எக்ஸ்ஹெச் ஆயத்தொலை டிஃபரன்ஸ், அதாவது y2 minus 1 by x2 minus x1. So அதை வச்சு நம்ம சாய்வு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒய் டூ வந்து பார்த்தீங்கன்னா 68, ஒய் ஒன் பார்த்தீங்கன்னா so 68 minus 32, 20 minus 0, x2 minus x1. இதை சிம்பிளை பண்ணிங்கன்னா 36/20. ஃபர்தர் சிம்பிளை பண்ணும்போது 9 by 5. So இதை விட ஃபர்தர் சிம்பிளை பண்ணால் 1.8 நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ சாய்வு எம் ஈக்குவல் டு, ஸோ நம்ம சாய்க்கு என்ன சொல்லுவோம்? M equal to 9/5.
கோடானது ஒய் அச்சினை 0, 32 சந்திக்கிறது. ஸோ நமக்கு தெரியும் ஒய் வெட்டுத்துண்டு கேட்டிருக்காங்க. ஒய் வெட்டுத்துண்டு என்ன சொல்லியிருக்கேன், அந்த லைன் ஒய் ஆக்சிஸ்ல எங்கே கட் பண்ணுது. ஸோ அப்போ இங்கே கட் பண்ணும்போது இந்த இடத்துல என்ன பாயிண்ட் இருக்கு, 0, 32. அப்போ ஒய் ஆக்சிஸ்ல கட் பண்ணும்போது என்ன வரும், ஒய் கட்டுறது ஒய் ஆக்சிஸ்ல என்ன பாயிண்ட்ல கட் ஆகுது, 32. ஸோ அப்போ ஒய்யோட வேல்யூ 32. ஸோ அப்போ நமக்கு தெரியும் சி எடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா சி வந்து பார்த்தீங்கன்னா 32 ஆகும். ஸோ அப்போ சாய்வு கண்டுபிடிச்சி 9/5. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒய் வெட்டுத்துண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒயில டச் ஆகிற பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 32. ஸோ அதனால 32. அவங்க கொடுத்த டயக்ராம். செகண்ட் கொஸ்டின், சாய் மற்றும் ஒய் வெட்டுத்துண்டத்தை பயன்படுத்தி நேர்கோடு. ஸோ நம்ம ப்ரீவியஸ் லைனில் ஒரு ப்ராப்ளம் பார்த்தீங்களா, சாய் வெட்டுத்துண்டு கொடுத்துட்டாங்கன்னா எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஃபார்ம் வந்து y equal mx plus சின்னு சொல்லிட்டு இதில் வந்து எம்மோட வேல்யூ சியோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. ஸோ அப்போ நம்ம சப்ஸ்டிட் பண்ணும்போது எம்மோட value 9/5. So y equal to எம்மோட value 9/5 into x plus சியோட வேல்யூ 32. ஸோ 32 சப்ஸ்டிட் பண்ணிட்டோம். ஸோ அப்போ நேர்கோட சமன்பாடு நம்ம கிரியேட் பண்ணி வச்சிட்டோம். கொஸ்டின் கேட்டிருக்காங்க, பூமியின் சராசரி வெப்பநிலை 25 டிகிரி செல்சியஸாக இருக்கும்போது ஒய்யை ஃபாரன்ஹீட் டிகிரிக்கான எக்ஸ் ஈக்குவல் டு 25. அதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 25 டிகிரி செல்சியஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்காங்க. அப்போ அது என்ன ஆக்சிஸ் இருக்குது, எக்ஸ் ஆக்சிஸ் இருக்குது. ஸோ அப்போ ஒய்யை நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஒய்யோட வேல்யூ இந்த டெம்பரேச்சர் அது என்ன இருக்குன்னு கேட்காங்க. அப்போ என்ன ஒன்று, எக்ஸோட வேல்யூ வந்து நம்ம 25 எடுத்துக்கணும். ஏன்னா எக்ஸுங்கிறது அவங்க கொடுத்துருக்க 25. ஸோ எக்ஸோட வேல்யூ நம்ம 25 எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும், y equal to 9/5 x plus 32. நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஜென்ரல் ஃபார்ம். அதாவது செல்சியஸை ஃபாரன்ஹீட்டாக மாற்ற தேவையான சூத்திரம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரன்ஹீட் ஈக்குவல் டு எஃப் வந்து Fahrenheit equal to 9/5 C plus 32 ஆகும். இந்த எடுத்துக்காட்டின் மூலம் நேர்கோட்டை நேரிய சமன்பாடாக. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கண்டுபிடிச்சிக்க இந்த ஈக்குவேஷன் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ப்ராக்டிகல் லைஃப்லையும் யூஸ் பண்ண போறாங்க. அதாவது செல்சியஸ்லேருந்து ஃபாரன்ஹீட் கன்வெர்ட் பண்ணும்போது. So Fahrenheit equal to 9/5 C, அதாவது செல்சியஸோட டெம்பரேச்சர் ப்ளஸ் 32. இதை ஆட் பண்ணிங்கன்னா போதும். இந்த ஃபார்முலா வச்சு நம்ம செல்சியஸ்லேருந்து ஃபாரன்ஹீட் ஈஸியாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கண்டுபிடிச்சி வச்சுக்கிறதா அப்படி எடுத்து வச்சிருக்கோம். So y equal to 9/5, அதாவது இந்த எக்ஸ்ன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, ஸோ செல்சியஸ் வேல்யூ தான். அதாவது செல்சியஸ் வேல்யூ கொடுத்த எக்ஸ் வந்து 25 அவங்களே கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ நம்ம 25 போட்டோம்னா என்ன வரும், 9/5 25 ப்ளஸ் 32. இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது என்ன ஆகும்னா y equal to 77 நமக்கு வேல்யூ கிடைக்கும். y equal to 77 கிடைக்கும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், எக்ஸ் செல்சியஸை சப்போர்ட் பண்ணி ஒய்யோட வேல்யூ என்ன, இங்கே ஒய் என்ன இருக்குது, ஃபாரன்ஹீட். ஸோ அப்போ ஒய்யோட வேல்யூ ஃபாரன்ஹீட் வந்துட்டோம். அதாவது 77 டிகிரி ஃபாரன்ஹீட். எனவே பூமியின் சராசரி வெப்பநிலை 77 டிகிரி ஃபாரன்ஹீட். அதாவது 25 டிகிரி செல்சியஸாக இருக்கும்போது ஃபாரன்ஹீட்டோட டெம்பரேச்சர் வந்து 77 டிகிரி ஃபாரன்ஹீட். ஸோ இந்த டெம்பரேச்சர் இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெத்து, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த டெத்தெல்லாம் கால்குலேட் பண்ணும்போது இந்த டெம்பரேச்சர் இருக்கு பார்த்தீங்கன்னா ஃபாரன்ஹீட் டெம்பரேச்சர், இதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடி எந்த டெம்பரேச்சர்லேருந்து இப்போ என்ன டெம்பரேச்சர் இருக்குன்னு சொல்லிட்டு அதை கால்குலேட் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எந்த டயத்துக்கு டெத் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்றாங்க.
Previous வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா நேர்கோடுன்னா என்னன்னு சொல்லி பார்த்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.